இன்றைக்கு 2025 ஜனவரி 8ஆம் தேதி புதன்கிழமை. மேஷ ராசி பலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. உங்களிடம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள். துணையுடன் பேசும்போது கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நாளை வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் தலைவலி, கால்களில் வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ரிஷபம் நாளைய ராசி பலன். ரிஷப ராசிக்காரர்கள் நாளைய நாள் உகந்த நாளாக இருக்காது. பணியிடத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணிகளை திட்டமிட்டு செய்வது நல்லது. துணையுடன் பேசும்போது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நாளை அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கும். போதிய அளவில் பணப்புழக்கம் இருக்காது. பணத்தை கையாளும் போது அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கண் எரிச்சல் அல்லது செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். நாளைய மிதுன ராசி பலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. முக்கியமான பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். சிறப்பாக பணியாற்றி நற்பெயர் எடுப்பீர்கள். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நாளை பணவரவு அதிகமாக இருக்குமா? பங்கு வர்த்தகம் மூலம் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடகம் நாளைய ராசி பலன். கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. உங்கள் செயல்களை எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றி நல்ல பெயர் எடுப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து போவது நல்லது. துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நாளை பணவரவு அதிகமாக இருக்கும். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உகந்த நாளாக இருக்காது. யதார்த்தத்தை அணுகுமுறை அவசியம். பணியிடத்தில் பொறுமை மிக அவசியம். பணியில் சில மாற்றங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் உள்ளவர்களுடனான புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். நாளை போதிய அளவில் பணப்புழக்கம் இருக்காது. பணத்தை கையாளுவதில் அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் மூட்டு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. நீங்கள் சில தடைகளை சந்திக்க நேரலாம். பணியிடத்தில் சவாலான பணிகள் காணப்படும். பணிகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நாளை வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் தலைவலி அல்லது சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்காது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை வேறு நாளைக்கு தள்ளி போடவும். எந்தவொரு செயலை செய்ய தொடங்குவதற்கு முன்பாக ஒன்றிற்கு இரண்டு முறை நன்கு யோசித்து செய்ய வேண்டும். பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது நல்லது. பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஒரு சிலருக்கு வேலை சம்பந்தமான பயணம் இருக்கும். துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீர்கள். நாளை செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் நாளைய நாள் வெற்றி பெறும் நாளாக இருக்கிறது. நாளை நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். சிறப்பாக பணியாற்றி மேலதிகாரியிடம் பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நாளை பணவரவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. தனுசு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. உங்கள் வளர்ச்சிக்கான முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். பணியிடத்தில் பணிகளை சிறந்த முறையில் செய்து முடிப்பீர்கள். மேலும் சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். நாளை வரவும் செலவும் கலந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் காய்ச்சல் அல்லது நரம்பு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உகந்த நாளாக இருக்காது. நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது நல்லது. பணியிடத்தில் பணிகளை மேற்கொள்ளும் போது அதிக கவனம் தேவை. துணையுடனான புரிந்துணர்வும் அன்பும் குறைந்து காணப்படும். ஒரு சில நேரங்களில் வீண் விவாதமும் உண்டாகும். நாளை செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் தலைவலி மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். பணியிடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் அல்லது உறவினர்களால் வீட்டில் சில பிரச்சனைகள் உண்டாகும். நாளை வரவும் செலவும் கலந்து இருக்கும். ஆரோக்கியத்தில் கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. உங்கள் மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து இருக்கும். பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றி மேலதிகாரியிடம் பாராட்டு பெறுவீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களையே பகிர்ந்து கொள்வீர்கள். நாளை பணவரவு சுமாராக இருக்கும். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.